மக்கள் அன்றாடம் உண்ணக்கூடிய காய்கறிகள் தமிழகத்தில் அதிகம் விளையக்கூடிய பகுதிகளில் ஒன்று ஒசூர். இங்கு விளையக்கூடிய காய்கறிகள் தான் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. குறிப்பாக ஒசூர் பகுதியில் விளையும் கேரட்டுகளுக்கு தமிழக அளவில் பெரிய அளவிற்கான தேவை என்பது இருந்து வருகிறது. ஆனால் அப்படி விளையக்கூடிய கேரட்டுகளை அசுத்தமான நீரில் வியாபாரிகள் கழுவுவது போன்ற காட்சிகள் நியூஸ் செவன் தமிழுக்கு கிடைத்திருக்கிறது. அது குறித்து நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம்.
அந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்த ஏரி, அந்த ஏரியில் மனித கழிவுகள், ரசாயன நச்சு கழிவுகள், ஆடு மாடு கழிவுகள், இது போன்று கொடிய விஷத்தன்மை வாய்ந்த கழிவுகள் கலந்த நீருடன் அந்த நீரை பயன்படுத்தி அந்த கேரட்டில் இருக்கிற அசு அசுத்தத்தை வந்து சுத்தப்படுத்தணும்னு சொல்லி கழுவுறாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த நச்சுத்தன்மை வாய்ந்த தண்ணீர்னால கழுவுறதுனால அந்த ஏ விட்டமின் அப்படிங்கிறது வந்து போய் டோட்டலாகவே வந்து ஒரு உயிருக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு தொற்று நோய்கள் வந்து வரத்துக்கு அதிகமான மிகுதியான வாய்ப்பு இருக்குது.
இது தொடர்பாக நமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் நம்மோடு இணைப்பில் இருக்கார். பணிமலர், நம்ம அவரிடம் கேட்டு பல்வேறு தகவல்களை பெறலாம். திருலோகச்சந்தர், நேற்றுக்கு இந்த செய்தியை நமது ஒசூர் செய்தியாளர் பதிவு செய்திருந்தார். இன்றைக்கு விரிவாக அது குறித்த ஒரு அலசலை நாம் எடுத்து இருக்கிறோம். என்ன நடக்கிறது அந்த பகுதியில்? வேறு வழி வாய்ப்புகள் இன்றி இது போன்ற நீரை பயன்படுத்தி வியாபாரிகள் இதை செய்கிறார்களா, அல்லது நிர்வாகத்தினுடைய அலட்சியத்தின் காரணமாக இது போன்ற தவறுகள் நடக்கிறதா? அங்க இருக்கக்கூடிய களச்சூழல் என்ன? நீங்க இருக்கக்கூடிய பகுதி அதற்கு தொடர்புடைய பகுதியா? அதை பற்றி விவரங்களை பதிவு செய்யுங்க திருலோகச்சந்தர்.
வணக்கம் தியாகச்சமல். நாம் இப்பொழுது நேற்றைய முன்தினம் இந்த இடத்தில் கேரட் கழுவி கொண்டிருந்த அந்த ஏரியின் அருகில் தான் இருக்கிறோம். அதாவது தமிழகத்திலேயே காய்கறி உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் நிலவும் தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல இந்த மாவட்டத்திலிருந்து கேரட், பீன்ஸ், வெண்டைக்காய் உள்ளிட்ட பல்வேறு காய்கறிகள் வந்து இங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது. இங்கு உற்பத்தி செய்யப்படும் காய்கறிகள் அனைத்தும் தமிழகம் மட்டுமல்லாமல் கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு ஏற்று ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
ஆனால் இந்த இங்கு உற்பத்தி செய்யப்படும் காய்கறிகளை வந்து சுகாதாரம் சுகாதாரமான முறையில் ஏற்றுமதி செய்வதில் மிகப்பெரிய சிக்கல் நிலவி வருகிறது. காரணம், இங்கு போதிய வந்து தண்ணீர் பற்றாக்குறை நிலவி வருகிறது. அதாவது இந்த மதகொண்டப்பள்ளி பகுதியில் வந்து அதிக அளவில் கேரட் சாகுபடி செய்யப்பட்டாலும் இந்த கேரட்களை வந்து சுத்தம் செய்து ஏற்றுமதி செய்வதற்கு உண்டான தண்ணீர் பற்றாக்குறை நிலவுவதால் இங்கு உள்ள அந்த மதகொண்டப்பள்ளி ஏரியில் வந்து இதனை வந்து சுத்தம் செய்கிறார்கள். அதாவது இந்த மதகொண்டப்பள்ளி ஏரி சுமார் பத்து ஏக்கர் பரப்பளவில் பறந்து விரிந்துள்ளது. ஆனால் இந்த ஏரிக்கான நீர் ஆதாரம் என்பது எதுவும் முழுமையாக கிடையாது. அதாவது மழைக்காலங்களில் வரக்கூடிய தண்ணீர் மட்டுமே இங்கு வந்து சேமித்து வைக்கப்படுகிறது. ஆனால் அவ்வாறு பெய்யக்கூடிய தண்ணீர், அவ்வாறு சேமிக்கக்கூடிய தண்ணீரும் அதிக நாட்கள் வந்து இங்கு இருப்பதில்லை. காரணம், இந்த ஏரியை வந்து முறையாக இதுவரை தூர்வாரப்படாத ஒரு காரணத்தால் இந்த ஏரிகளில் அதிக அளவு மரங்கள் வந்து வளர்ந்துள்ளது. இதனால் இந்த ஏரியில் தேங்கக்கூடிய தண்ணீரும் வந்து சுகாதாரமற்ற நிலையில் உள்ளது. அவ்வாறு இருக்கக்கூடிய சி குறைவான அளவிலான தண்ணீரில் இங்கு உள்ள பொதுமக்கள் வந்து இயற்கை உபாதைகளுக்கு பயன்படுத்துவதும் தங்களது கால்நடைகளை சுத்தம் செய்வதுமாக இந்த தண்ணீரை வந்து பயன்படுத்தி வருகிறார்கள். இப்படி போன்ற ஒரு சுகாதாரமற்ற நிலையில் உள்ள இந்த தண்ணீரில் தான் வந்து நேற்றைக்கு இங்கு உள்ள சில வியாபாரிகள் வந்து கேரட்களை வந்து சுத்தம் செய்தார்கள். அவ்வாறு சுத்தம் செய்யக்கூடிய கேரட்டுகள் வந்து ஒரு சத்தான ஒரு உணவாக இருக்குமா என்பது வந்து ஒரு சந்தேகமான விஷயம்தான். இங்கு இதற்காக இங்கு உள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தெரிவிப்பதற்கான காரணம் என்னவென்றால், இந்த ஏரியை வந்து முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்த பின்பு அதாவது தூர்வார வேண்டும். தூர்வாரப்பட்ட ஏரிக்கு வந்து அருகில் உள்ள கெலவரப்பள்ளி அணையிலிருந்து தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்று இங்கு உள்ள மக்கள் வந்து தெரிவிக்கிறார்கள். தியாகச்சம்பல்.
சந்தர், இப்போ நேற்று முதல் இந்த செய்தியை நம்ம ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இதை நம்ம இன்னும் விரிவா பார்க்கறதுக்காக எடுத்திருக்கோம். இந்த சூழ்நிலையில இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்ட நீங்க இது பற்றியான உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கிட்ட இது பற்றி நீங்க பேசுனீங்களா? இது எத்தனை காலமா நடந்துகிட்டு இருக்கு? இது பற்றியான விவரங்களை கொடுங்க.
நிச்சயமாக பனிமலர், அதாவது இந்த பகுதியில் நிலவக்கூடிய தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக தொடர்ச்சியாக இங்கு உள்ள சில வியாபாரிகள் இது போன்ற ஒரு சூழலில் தான் தண்ணீரில் தான் வந்து காய்கறிகளை சுத்தம் செய்து வருகிறார்கள். இது தொடர்பாக நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் வந்து செய்தி ஒளிபரப்பப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்றும் வந்து காய்கறிகளை சுத்தம் செய்ய வந்த வியாபாரிகளை வந்து இங்குள்ள பொதுமக்கள் வந்து துரத்தி விட்டுள்ளார்கள். அதாவது இந்த தண்ணீரை வந்து இதனாலும் மாசுபடுது, மாசான தண்ணீரில் காய்கறிகளை கழுவக்கூடாது எனவும் வந்து இங்குள்ள பொதுமக்கள் வந்து அவர்களை அப்புறப்படுத்தியுள்ளார்கள். குறிப்பாக இந் எங்களுக்கு வந்து தண்ணீர் தேவை, தண்ணீர் இல்லாத பட்சத்தில் எவ்வாறு காய்கறிகளை உற்பத்தி பண்ணி வெளியில் கொடுக்க முடியும் என்ற ஒரு கோரிக்கையும் வந்து குற்றச்சாட்டையும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதற்கு வந்து அரசு முழுமையாக எங்களுக்கு வந்து இங்கு வந்து தண்ணீர் வரத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என தெரிவிக்கிறார்கள். இது தொடர்பாக இப்பகுதியில் உள்ள மக்களிடமே கேட்கலாம். ஐயா சொல்லுங்க, இங் இந்த ஏரிக்கு வந்து இந்த மாதிரி தண்ணீர் மாச மாசடைந்து இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
ஆழமண்ணல நம்ம இந்த நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் நம்ம தளி தொகுதி தொளி தொகுதியில் வந்து நம்ம இந்த ஒரு கோடுப்பள்ளி, மதகண்டப்பள்ளி, சாத்தனூர், பெரிய மதகண்டப்பள்ளி இந்த ஊருக்கெல்லாம் இந்த ஏரி நல்லா வசதியான ஏரி. தண்ணி வேணும். தண்ணியெல்லாம் குறைஞ்சி குறைஞ்சி குறைஞ்சிடுது. மழை வந்தாலே தண்ணி வரும், இல்லைன்னா மழை வராது, தண்ணி வராது. அந்த தண்ணி வர்றதுக்கும் நம்ம அரசாங்கம் ஒரு வசதி பண்ணி ஒரு அந்த கெலவரப்பள்ளி டேமு தண்ணி இந்த ஏரி கூடணும். இந்த வில்லேஜ் தண்ணிங்கெல்லாம் கொஞ்சம் வர்ற மாதிரி காவாய்ங்கெல்லாம் எடுத்து வில்லேஜ் டெவலப்மெண்ட் பண்ணி இந்த தண்ணியெல்லாம் இந்த ஏரிக்கு வர்ற மாதிரி செய்யணும். இப்போ தான் விவசாய மக்களை கொஞ்சம் கொஞ்சம் காய்கறி வெளியிடத்துக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. இந்த தண்ணி வரணும், தண்ணி வர்றதுக்கு கொஞ்சம் வசதி பண்ணி கொடுக்கணும்னு நாங்கள் விவசாய மக்களும் பொதுமக்கள் கேட்குறோங்க.
ஐயா, இப்போது விவசாயிகள் வந்து கேரட்டை வந்து இந்த தண்ணியில் வந்து சுத்தம் பண்ணுறாங்க. இதனால் வந்து மக்களுக்கு பாதிப்பு இருக்குது. இது இது ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க இவங்க இந்த மாதிரி தண்ணியில்?
இந்த தண்ணி இல்லைன்னா தண்ணி போதாதே வருது. தண்ணி இந்த தண்ணி இருந்தாலே கொஞ்சம் மாட்டுக்கோ ஆடுக்கோ எல்லாம் கொஞ்சம் தண்ணி வருது. அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாதோன்னு மக்கள் சொல்கிறாங்க. அதுக்கும் இன்னும் தண்ணி அது கொஞ்சம் சேர்த்துற மாதிரி செஞ்சு தண்ணி வர்ற மாதிரி செய்யணும். செஞ்சாலே காய்கறி கழுவலாம், மாடு கண்ணெல்லாம் ஆடு மாடெல்லாம் கழுவலாம். நல்லா விவசாயிங்களுக்கு தண்ணி வரும், தோட்டத்துக்கு தண்ணி வருதோ. இங்கே ஒரு ரெண்டு மூணு ஏரி இருக்குதோ, சாத்தனூர் ஏரி, தேவகண்டப்பள்ளி ஏரி, மதகண்டப்பள்ளி கௌரம்மா ஏரி, இது ஒரு மூணு நாலு ஏரி நல்லா வசதி பண்ணி நல்லா தண்ணி வர்ற மாதிரி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு விவசாய மக்கள் சொல்கிறாங்க.
ஓகே, அதான் ம் அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த ஏரியில் வந்து கேரட்டை சுத்தம் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு வியாபாரி, ஒரு காய்கறிகளை வந்து சுத்தமான முறையில் வந்து மக்களுக்கு கொடுக்கணும். விவசாயியாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த தண்ணியில் வந்து வியாபாரிகள் சுத்தம் பண்ணுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வியாபாரிங்க வந்து கேரட் அது இது கழுவுறது நல்லா மோசமான நிலம், அது மோசமான இருக்குது. கேரட்டு கழுவுறதுக்கு அவனை போர்வெல்ல கழுவிட்ட ஒரு வியாபாரி. இது பொதுமக்களுக்கு வந்து ஆடு மாடு ம மக்கள் குடிக்கிற தண்ணி இது ஏரியில். இதனால் சுற்று மக்களால் போர்வெல் இருக்குது, ஆயிரக்கணக்கு போர்வெல் இருக்குது. ஆயிரத்தி நானூறு அடி போர் போட்டோன்னா கூட தண்ணி வராது. ஏரி ரெப்பிட்டோன்னா முந்நூறு டிக்கில் தண்ணி வரும். அப்போ விவசாயம் நல்லா யூஸ் பண்ணலாம். விவசாயம் வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒசூர் தளியிலே பெரிய விவசாயம் இது. கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு, உருளைக்கிழங்கு எல்லா கிழங்கும் வந்து தமிழ்நாடுக்கு போகுது, கேரளாவுக்கு போகுது, கர்நாடகா, ஆந்திரா எல்லா இடத்துக்கும் போகுது. இது இது வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி இல்லாத பட்சத்தில் நிறைய மோசமாக இருக்குது. அரசாங்கம் வந்து இப்போ வந்து மதகண்டப்பள்ளி ஏரி, சின்ன கோடப்பள்ளி ஏரி, தேவகொண்டப்பள்ளி ஏரி, இந்த மாதிரி ஏரிங்கெல்லாம் ரெப்பிட்டோன்னா மக்களுக்கு நல்லா திருப்தி இருக்குது. இது மூணு மாதம் ஆனால் தண்ணியே நிற்கிறது இல்லை. இங்கே இந்த ஏரிக்கே தண்ணியே இல்லை. மூணே மூணு மாதம் தான். இந்த காவாய்ங்க ஒன்றும் சரியில்லை, காவாய்ங்கெல்லாம் மூடிட்டு.
குறிப்பாக இங்கு உள்ள தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக தான் இந்த மாதிரி சுகாதாரமற்ற நிலையில் காய்கறிகளை சுத்தம் செய்வதாக வந்து விவசாயிகள் தெரிவிக்கிறார்கள். பனிமலர்.
திருலோகச்சந்தர், தற்போது கோடை காலம் மிக தீவிரமாகி வருகிறது, வெயில் அதிகமாகி வருகிறது, பல இடங்களிலும் குடிநீர் தட்டுப்பாடு, நிலத்தடி நீர் தட்டுப்பாடெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல இது போன்ற ஒரு சூழல் இன்னும் தொடர்ந்தால் வியாபாரிகள் இது போன்ற விஷயங்கள் அடுத்தடுத்த கட்டங்களில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குமே. இந்த ஏரிக்கு கெலவரப்பள்ளி அணையிலிருந்து தண்ணீர் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? கெலவரப்பள்ளி அணையில் எந்த அளவுக்கு தண்ணீர் மட்டம் என்பது இப்போது இருக்கிறது?
நிச்சயமாக தியாகச்சம்மாள், அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முக்கியமான இரண்டு அணைகள் உள்ளது. ஒன்று வந்து கெலவரப்பள்ளி அணை, மற்றொன்று வந்து கேஆர்பி அணை இருக்கிறது. அதாவது தென்பெண்ணை ஆற்றின் வழியாக வரக்கூடிய தண்ணீர் கெலவரப்பள்ளி அணையில் நிறுத்தி வைக்கப்பட்டு தான் வந்து அங்கிருந்து கேஆர்பி அணைக்கு அனுப்பப்படுகிறது. அதனால் கெலவரப்பள்ளி அணையில் தற்போது முழு கொள்ளளவிற்கு தண்ணீர் உள்ள ஒரு காரணத்தால் இந்த பகுதிக்கு தண்ணீர் வருவதற்கு உண்டான வழி இல்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து தனியாக கால்வாய் மூலமாக இந்த மதகொண்டப்பள்ளி அணைக்கு வந்து தண்ணீர் கொண்டு வந்தால் இந்த ஏரியில் எப்பொழுதும் தண்ணீர் இருக்கும், அது சுத்தமாகவும் இருக்கும், மக்களுக்கு பயன்படும். ஆனால் நீண்ட நாட்களாக இங்குள்ள விவசாயிகளும் பொதுமக்களும் வந்து கெலவரப்பள்ளி அணையிலிருந்து தங்களுக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறார்கள். ஆனால் வந்து இதுவரை அந்த திட்டம் வந்து நிறைவேற்றப்படாத ஒரு காரணத்தால் மழை நீரால் இந்த ஏரி நிரம்பி அது ஒரு மூன்று மாதங்களில் வறட்சியான நிலைக்கு சென்று பின் அந்த தண்ணீர் வந்து கழிவு நீராக மாறு மாறுகிறது. தொடர்ச்சியாக இங்கு உள்ள விவசாயிகளுக்கு நிலவும் வந்து தண்ணீர் பெற்றா பற்றாக்குறையின் காரணமாக வேறு வழி இல்லாமல் அவர்கள் சுகாதாரற்ற முறையில் இங்கு வந்து காய்கறிகளை கழுவுகிறார்கள். இதே நிலை தொடர்ந்து நீடித்தால் முற்றிலுமாக விவசாயம் வந்து முடங்கக்கூடிய ஒரு சூழலும் உள்ளது. தியாகச்சம்மல்.
நிச்சயமாக அசுத்தமான நீர்ல காய்கறிகளை கழுவும் போது பல்வேறு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நமக்கு தகவல்கள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க தண்ணீர் பற்றாக்குறையும் இருக்கு. விவசாயிகளும் வியாபாரிகளும் இந்த விஷயங்களை சொல்றாங்க. சுத்தி இருக்கக்கூடிய பல்வேறு ஏரிகள்ல இருந்து அங்க தண்ணி சரியா வரும் பட்சத்துல இந்த பிரச்சனை தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்கு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்பலாம். உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி திருலோகச்சந்தர்.